பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போடு. பகைஞன் யார்? பழிகாரன் யார்? ஆம் பிரியமான, நாம் நினைப்போம் எல்லாம் நம்முடைய நமக்கு விரோதமாக பகைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க, நம்ம எப்போ பார்த்தாலும் பழி சொல்லக்கூடிய மக்கள் நம்மை சுற்றி இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் அவங்களாம் நல்லவங்க தான். ஆனால் அவங்க மூலமாக கிரியை செய்கிற சாத்தானின் ஆவிகளை கட்டுவதற்கு தான் இங்கே பாலகர் வாயினாலே துதி உண்டு பண்ணினீர், பலன் உண்டு பண்ணினீர் என்று சங்கீதக்காரனாய் தாவீது சொல்வதை நாம் பார்க்கிறோம். தாவீதுக்கு சவுல் ஒரு சத்துருவாய் இருந்தான். ஆனாலும் அவன் அதிகமாய் துதித்த போது அந்த சவுலின் கையிலிருந்து கர்த்தர் தப்புவித்தார். ஸோ பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் நல்லா துதியுங்க, நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. ஒரு பலன் உங்களுக்குள்ளே வரும். எல்லா பகைஞனும் பழிகாரனும் உங்களை விட்டு ஓடி போவாங்க. நீங்கள் ஜெயம் எடுப்பீங்க. ஸோ அவங்கள பார்த்து பயப்படாதீங்க. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வரும்போது நல்ல கர்த்தரை துதிங்க, கர்த்தரை ஆராதிங்க, கர்த்தரை வசனத்தை அறிக்கை செய்யுங்க. உங்கள் வாயிலே பலன் உண்டு உண்டாகும் போது பெரிய வெற்றி கிடைக்கும்.